Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி கொடைக்கானலில் ஒரு அழகான nursery யை பற்றி பார்க்க போகிறோம். nursery யோட நேம் வந்து லிவெஞ்ச். அதோட மேப் வந்து லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பராக இருந்தது nursery. ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் உள்ளே போன உடனே குட்டி குட்டி பாட்டெலாம் நிறையா பிளான்ட் வந்து கட்டிங்ஸ் போட்டு இது பண்ணி வளர்த்து வச்சுருந்தாங்க. ப்ராப்பராக அதோட நேம் தெரில, ஃபஸ்ட்டு வியூ மட்டும் இப்போ காமிக்கிறேன். அதோட ரேட் மேக்ஸிமம் அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள், அதில் எழுதி வச்சு. இதெல்லாம் என்னன்னே தெரில, நல்லா குண்டு மல்லி மாதிரி ஃபுல்லாக மொத்து மொத்துன்னு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதோட சாயிலுக்கு ஏற்றாப்புல அதோட கலர் மாடிஃபை ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்தோட பிளான்ட் என்ன என்னன்னு தெரில, பிளான்ட்டோட நேமு. அதே மாதிரி போன்சாய் நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த ஒயிட் கலர் ஃப்ளவர் காமிச்சேன்ல, அதுலேயே வந்து நல்ல ஒரு வைலட் கலர், அப்புறம் வந்து ஒரு ரெட் கலர், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஆனால் அது கொடைக்கானல் கிளைமேட்டுக்கு தான் வளரும் வளரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அது வாங்கலை. அழகாக இருந்துச்சு. ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் சொன்னாங்க. அப்புறம் வந்து வேர்ட்டிக்கல் கார்டன் போட்டு வச்சுருந்தாங்க. நிறையா அந்த ஸ்னேக் பிளான்ட் அந்த வெரைட்டின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நிறைய பெரனிஸ் நிறைய இருந்தது. அப்புறம் புஷ்ஷஸ்ஸு. அது மெயின்லே என்னென்னா அவ்வளோ ஒரு ஒரு ட்ரீ கணக்காக பெல் மாதிரி இருந்துச்சு. இந்த ஃப்ளாரை பாருங்கள், இதோட நேம் எனக்கு தெரில. அப்படியே பெல்லை கட்டி விட்டா எப்படி இருக்கும். இதுலேயே நிறைய கலர் வச்சுருந்தாங்க. லைட்டு டார்க்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து நம்ம செம்பருத்தி பூ அந்த தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே சீரியல் செட்டு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து எப்போவுமே ஃப்ளவர் இருந்துக்கிட்டே இருக்குமா. அதோட சாம்பிளிங்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டுக்கு அவங்க கார்டன் வச்சுருக்க தேவையான எல்லா பிளான்ட்டுமே எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த செடியெலாம் தான் பார்த்து பார்த்து நானும் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரெண்டு சைடுமே அப்படி ஒவ்வொரு வெரைட்டி, எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியல. அப்புறம் கேக்டஸ் வெரைட்டி அவ்வளோ வச்சுருந்தாங்க. நான் ஒன்று ரெண்டு தான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி நார்மல் nursery யில். ஆனால் கேக்டஸே வந்து கொடைக்கானல் டெம்பரேச்சரில் வெதரில் அவ்வளோ அழகாக வளருது. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து three fifty, two fifty, one fifty அந்த மாதிரி சம்திங் இருந்தது. இதோட நேம் வந்து கரெக்டாக தெரில. நான் வந்து கேக்டஸ் ஒன்று வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காண்டி ஒன்று வாங்கினேன். அப்புறம் புஷ்ஷஸ் ரெண்டு வாங்கினேன். அது வந்து ஒரு ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டோம். வரதுக்குள்ளே அது அப்படியே கருகி ஒரு மாதிரி ஆகிட்டு. ஒன் மந்த் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த பிளான்ட்டை பாருங்கள், அப்படியே ஸ்டார் ஷேப்பில் நட்சத்திர மீன் சொல்லுவாங்க, நட்சத்திர மீன் இப்போ கடலில் இருக்கலாம் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இது பலூன் ஊதி விட்டு குட்டி குட்டியாக வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து ஒரு தாமரை பூ விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒயிட் கலரில் கூட கேக்டஸ் இருக்குன்னு அங்கே போய் தான் பார்த்துக்கிட்டேன். சக்குலண்ட்டு நிறைய சக்குலண்ட் வெரைட்டியும் நிறையாவே இருந்தது. நான் இந்த கேட்டக்ஸ் தான் எங்கள் வீட்டுக்கு வாங்கிக்கிட்டேன்.
One fifty something, one fifty தான் அந்த கேக்டஸ். இதில் கொஞ்சம் சைடு இந்த கட்டிங்ஸ் இந்த சைடு குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெயின் கேக்டஸை சுற்றி அதை வச்சாலே திரும்ப வளருமா. அப்புறம் இதெல்லாம் சக்குலண்ட்டு, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் இது ஹேங்கிங் பிளான்ட்டு, அந்த பாட்டுக்குள்ளே வச்சு ஹேக் ஹேங் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு தொங்கிட்டு கிடக்கும் அப்படின்னாங்க கீழே. அப்புறம் அந்த சைடு மண்ணு குமிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. இதுலேருந்து கட்டிங்ஸ் நிறையா எடுத்து எடுத்து குட்டி குட்டியாக உருவாக்கி வச்சுருந்தாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் nurseryயில் இருந்தாங்க. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நான் அப்புறம் நான் சொன்னேன்ல அந்த பெல் ஃப்ளாரு வெளியே பார்த்தோம்ல, அதில் இது ஒரு கலரு. எனக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காமிக்க முடியல. இதோட செகண்ட் பார்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். பாய் பாய்.